الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
நம்பர் இரண்டாவது, நான் ஓதி காட்டிய வசனம் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஓதிக்கொண்டே சென்றால் நம்பர் இரண்டாவது பாயிண்ட், மூணாவது பாயிண்ட் இரண்டையும் அல்லாஹ் தஆலா இங்கு ஒரு சேர சொல்கின்றான். வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். இந்த ரமலானை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி காட்டி இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வை நீங்கள் தக்பீர் கொண்டு முழங்க வேண்டும், தக்பீரை கொண்டு போற்றி புகழ வேண்டும். தக்பீர் என்றால் அல்லாஹு அக்பர் என்பது பொருள், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்பது பொருள். இப்ப இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சொன்னால் சஹாபாக்கள் கண்ணீர் விட்டு அழுவார்கள். ஏன் அழுவாங்க? ஏன் அழுவார்கள்? ஏன் அழுவார்கள் என்றால் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையினுடைய உட்கருத்தை அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். வலி துகப்பிருல்லாஹ என்ற இந்த வார்த்தைக்கான பொருள் அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் ஒருவன் தான் மிக பெரியவன் என்ற இந்த பதத்தை, இந்த சித்தாந்தத்தை, இந்த கொள்கையை எல்லா துறைகளிலும் நீங்கள் முன்னிறுத்த வேண்டும். இதுதான் தக்பீர். சஹாபாக்கள் அல்லாஹ்வை எல்லா துறைகளிலும் முன்னிறுத்தினார்கள். அல்லாஹ்வை முன்னிறுத்தியதால் வலி துகப்பிருல்லாஹ என்ற இந்த பதத்திற்கு மிக தெளிவான மிக அழகான பொருளை கொண்டார்கள். வியாபாரம் செய்வதும் அல்லாஹுக்காக, திருமணம் செய்வதும் அல்லாஹுக்காக, குழந்தைகளை பெற்றுக்கொள்வது அல்லாஹுக்காக, குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பது அல்லாஹுக்காக, இந்த உலகத்தில் வாழ்வதே அல்லாஹுக்காக, வேறு எதற்கும் இல்லை. ஒட்டுமொத்த விஷயத்திற்கும் அல்லாஹ்வை முன்னிறுத்துவது என்பது ஒரு முஃமின் முஸ்லிமுடைய கடமை. இதை அல்லாஹ் இங்க பேசுறான், வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். நம்பர் த்ரீ, வலஅல்லக்கும் தஷ்குரூன். நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக இந்த ரமலானை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி தந்திருக்கக்கூடிய இந்த காற்றிற்கு ஒரு சார்ஜ் அல்லாஹு தாலா போட்டான் அப்படின்னா எவ்வளவு பே பண்ண முடியும் நம்மளால? அதே போன்று அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய நீர், நெருப்பு, இவை ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். ஆனால் ஒருபோதும் இதற்கு நாம் நன்றி செலுத்துவதே கிடையாது. அல்லாஹு தாலா சூரத்து தாரியாத்துல கேட்கிறான், வஃபீ அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் மிகப்பெரிய அற்புதம். இதை நீங்கள் என்றாவது பார்த்திருக்கிறீர்கள்? எண்பது வருஷம் வாழ்றார், தொண்ணூறு வருடங்கள் வாழ்றார், ஒரு நாளும் சர்வீஸ் கிடையாது, ஒருபோதும் சர்வீஸ் இல்லை. நான் ஸ்டாப், நான் ஸ்டாப். எண்பது வருடங்களாக இதயம் துடித்துக் கொண்டே இருக்கிறது.
யார் இயக்குறா? ஆபரேட்டர் யார்? மிஷின்ல எந்த கோளாறும் இல்லை, எந்த குறைபாடும் இல்லை. எண்பது வருடங்களாக ஒரு ரூபாயை கூட என் ரப்புல் ஆலமீன் என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ளாமல் இயக்கிக் கொண்டிருந்த இதயத்தை இப்போது நின்று போனதினால், அதாவது ஸ்தம்பித்து நின்று போனதினால் இன்னும் வெறும் மூன்று வருடத்திற்கு மட்டுமே இயங்கும் என்ற இந்த விஷயத்திற்கு பத்து லட்சம் ரூபாயை என்னிடத்திலிருந்து பெற்றிருக்கிறார்கள் இந்த உலகம் என்பதை நினைத்து என் ரப் எவ்வளவு மேலானவன் என்பதை நினைத்து நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதில் நாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். இந்த ரமலான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதை நமக்கு நினைவூட்டுவதற்காக வருகின்றது. தயவு செய்து நமக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் நினைத்து பாருங்கள். மருத்துவர்கள் யாரேனும் இருந்தால் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். உலகத்தினுடைய ஃபில்டர்களில் யாரெல்லாம் இப்போ ஆர்ஓ சிஸ்டம் வீட்டுல யூஸ் பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது, அதுல ஃபில்டர் இருக்கு. ஃபில்டர் உலகத்தின் ஆக சிறந்த ஃபில்டர் நம்மளுடைய கிட்னி. ஒரு கிட்னிக்குள் ஒரு லட்சம் ஃபில்டர் இருக்கு. ஒரு கிட்னில ஒரு லட்சம் ஃபில்டர் இருக்கு. இதை விட சிறந்த ஃபில்டர் உலகத்துல எதுவுமே கிடையாது. அவ்வளவு சுக்கு நூறாக மிக தெளிவாக உங்களுடைய நீரிலிருந்து உங்களுடைய உணவிலிருந்து எது புரதச்சத்து, எது நைட்ரோஜன், எது கார்போஹைட்ரேட் எல்லாவற்றையும் அக்குவேர் ஆணிவராக பிரிச்சு மேஞ்சி எது உங்களுடைய ரத்தத்தில் சேர்க்க வேண்டும், எது உங்களுடைய குளுக்கோஸ், எது உங்களுடைய கழிவு, எது உப்பு நீர் என்பதை பிரித்தாய்ந்து பகுப்பாய்வு செய்யக்கூடிய இந்த கிட்னியை அல்லாஹ் இரண்டாக கொடுத்திருக்கின்றான். நம்மளுடைய நுரையீரல், இந்த நுரையீரலுடைய இந்த விஸ்தீர்ணத்தை நாலு பேர் புடிச்சுக்கிட்டு இழுத்தாங்க அப்படின்னா ஒரு டென்னிஸ் கோர்ட் அளவிற்கு விரியும். நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய நுரையீரலை நாலு பேர் புடிச்சு இழுத்தா ஒரு டென்னிஸ் கோர்ட்டுடைய அளவிற்கு அந்த நுரையீரல் விரியும். இப்படி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இருக்கக்கூடிய சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் நீளுவதை அஞ்சி நான் சுருக்கமாக சொல்கின்றேன். அல்லாஹிற்கு நன்றி செலுத்துங்கள். நன்றி செலுத்துவதற்காக இந்த ரமலான் மிக தெளிவாக நமக்கு பாடம் புகட்டி இருக்கின்றது. நம்பர் நாலு, நாலாவது விஷயம், ஐந்து விஷயத்தை சொன்ன நம்பர் நாலாவது விஷயம் மிக முக்கியமானது, மன்னிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறும் போது ஆமீன் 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 என்று சொன்னார்கள். கீழே இறங்கியதற்கு பின்னால் எதற்காக ஆமீன் சொன்னீர்கள் என்று கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி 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 துஆ கேட்டார்கள். நான் அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும் என்று ஆமீன் சொன்னேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதில் ஒன்று இந்த ரமலான் மாதத்தை பற்றி. யார் ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலானில் எவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள். நான் அதற்கு ஆமீன் என்று கூறினேன் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மன்னிப்பை இந்த ரமலான் நினைவூட்டுகின்றது. அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெறுவதற்கான மாதம் என்று இந்த ரமலானை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மன்னிப்பில் நான்கு விஷயங்களை நான் சொல்கின்றேன், உன்னிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நான்கு விஷயம் ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர். அல்லாஹு தாலா இஸ்லாம் இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் ஒவ்வொரு அமல்களுக்கும் இவ்வளோ நன்மை, இவ்வளோ நன்மை, இவ்வளோ நன்மை என்று நன்மையை வகைப்படுத்தி இருக்கிறது. ஜமாத்தோடு தொழுதா தனியா தொழுபவரை விட இருபத்தி ஐந்து மடங்கு, இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கூடன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நன்மைக்கும் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை நன்மை இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஹரம் ஷரீஃபில் தொழுதால் ஒரு லட்சம் நன்மை, மஸ்ஜிதுன் நபவியில் தொழுதால் ஐம்பதாயிரம் நன்மை, பலஸ்தீன்ல மஸ்ஜிதுல் அக்ஸால நீங்க தொழுதீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரம் நன்மை. நீங்கள் ஜனாசா தொழுகை மட்டும் தொழுதால் ஒரு கீராத் நன்மை, தொழுதுவிட்டு கபர் வரைக்கும் சென்று அடக்கம் செய்து அதுவரை நின்றால் இரண்டு கீராத், இரண்டு உஹது மலை அளவு நன்மை. இப்படி ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்கும் பலதரப்பட்ட நன்மை வகைகளை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இப்போ நான் சொல்ல போற நான்கு விஷயங்களுக்கு நன்மை இவ்வளவு என்று இஸ்லாம் சொல்லவில்லை. மாற்றமாக கணக்கில்லாத நன்மையை கொடுப்பேன் என்று அல்லாஹ் வாக்கு கொடுக்கிறான். நாலு விஷயம். இந்த நான்கு விஷயங்களுக்கு எவ்வளவு நன்மை ஹதீஸிலும் இல்லை, குரானிலும் இல்லை. ஆனால் குரானும் ஹதீஸும் பேசுகின்றது, இதற்கு மட்டில் இல்லாத கூலி நான் கொடுப்பேன், எண்ணிலடங்காத கூலியை நான் கொடுப்பேன். நம்பர் ஒன், இது ஹதீஸ்ல இருக்கு, மீதி உள்ள மூன்று குரானில் இருக்கு. ஒன்று, ரமலான் மாதத்தினுடைய நோன்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தாலா சொன்னதாக ஹதீஸே குதுஸில் சொன்னார்கள், நோன்பு எனக்குரியது, வ அன அஜ்ஸி பிஹி, அதற்கு நானே கூலி கொடுப்பேன். அல்லாஹ் சொல்றான். இப்ப எவ்வளவு நன்மை சொல்லல. ஒரு நோன்பு வைத்தால் எவ்வளவு நன்மை, சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் நோன்பை வைத்தால் ஈமானையும் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்து நோன்பு வைத்தால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு நோன்பாளியினுடைய நோன்பு வைத்தால் எழுபது ஆண்டுகள் நரகை விட்டு அவருடைய முகத்தை அல்லாஹ் திருப்பி விடுவான் என்ற சிறப்புகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு நோன்புக்கு எவ்வளவு நன்மை அல்லாஹ் சொல்கின்றான், வ அன அஜ்ஸி பிஹி, நானே அதற்கு கூலி கொடுப்பேன். எவ்வளவு நன்மைன்னு சொல்லல, நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வ அன உஜ்ஸா பிஹி என்றும் படிக்க முடியும். அதை படிப்பதற்கு இடம்பாடு இருக்கிறது. அப்படி படித்தால் படித்தால் அல்லாஹ் சொல்கின்றான், நானே அதற்கு கூலியாக இருக்கின்றேன். நோன்பினுடைய கூலி இவ்வளவு அவ்வளவு என்று சொல்லப்படவில்லை, அதீத கூலியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். மீதமுள்ள மூன்றை குர்ஆன் பேசுகின்றது, நல்லா பாருங்க. இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், சூரா ஜுமர் பேசுது இது. இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், எவர்கள் பொறுமையை மேற்கொள்வார்களோ அவர்களுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது, கணக்கில்லாமல் அல்லாஹ் கூலியை வழங்குவான். பொறுமைசாலிகளுக்கு, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு என்னென்ன துன்பங்கள் இன்னல்கள் வருகிறதோ எல்லா விஷயத்திலும் பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் இவர்களுடைய கூலியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இவ்வளவு அவ்வளவு என்று சொல்லல. இப்ப பொறுமையில நிறைய வெரைட்டி இருக்கு. குர்ஆன் அதையும் பேசுது. சூரா முஸம்மில்ல அல்லாஹ் தஆலா வஸ்பிர் அலா மா யகூலுன் என்று பேசுகின்றான். சூரத்துல் மஆரிஜ்ல ஃபஸ்பிர் சப்ரன் ஜமீலா, அழகிய பொறுமையை மேற்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இப்போ பொறுமையில அழகான பொறுமைன்னு ஒண்ணு இருக்கு. பொறுமை என்று ஒன்று இருக்கிறது, அழகான பொறுமை என்று இன்னொன்று இருக்கின்றது. ஒரு சிலர் பொறுப்பார்கள், ஆனால் புலம்புவார்கள். எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு அப்படி ஆயிடுச்சு, எனக்கு இப்படி ஆயிடுச்சு என்று புலம்புவார்கள். இதெல்லாம் எதிர்பார்க்கல. பொறுத்து கொண்டால் அமைதியாக அதை கடந்து செல்வது, இது அழகான பொறுமை, இது அழகிய பொறுமை. இப்படி பொறுமையினுடைய வெரைட்டியை பற்றி குர்ஆன் பேசுகின்றது. நீங்கள் குர்ஆனை எடுத்து பொறுமையை பற்றி எங்கெல்லாம் குர்ஆன் பேசுகின்றதோ அதையெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். இது நம்பர் டூ. நம்பர் மூன்றாவது விஷயம், கலமில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மக்கள் குறைஷி குஃபார்கள் என்னவெல்லாம் சொல்லால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாதோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி திட்டினார்கள். நபி அவர்களை மஜ்னூன் என்று சொன்னார்கள், பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள், நபி அவர்களை சூனியக்காரர் என்று சொன்னார்கள், இந்த குர்ஆனை முன்னோர்களுடைய கட்டுக்கதை என்று சொன்னார்கள். அதே போன்று இந்த குர்ஆன் முன்னோர்களுடைய கட்டுக்கதை கவிதை என்று சொன்னார்கள். இந்த குர்ஆனை குறி சொல்பவரிடமிருந்து படித்து வந்து முன்னுக்கு பின் முரணாக உளறிக்கிறார் என்று சொன்னார்கள். இப்படி எதையெல்லாம் சொல்லக்கூடாதோ இத்தனை வார்த்தைகளை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசி பேசினார்கள். எப்போதும் அவர்கள் எதை கொண்டு நபி அவர்களை திட்டினார்களோ அந்த மறுமொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவே இல்லை. இப்படி ஒருவர் கடைபிடித்தால், ஒருவன் உங்களை திட்டும் போது நீங்கள் மறுப்பு தெரிவிக்காமல் அதே வார்த்தையை கொண்டு திட்டாமல் நீங்கள் பொறுத்து கொண்டு அமைதியாக சென்றால், இதை சூரா கலம் பேசுகின்றது. நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், எழுதுகோலின் மீதும் எழுத்தாளர்கள் எதை எழுதுகிறார்களோ அதன் மீதும் சத்தியமாக, மா அன்த பினிஅமதி ரப்பிக பிமஜ்னூன், நபியே அல்லாஹ்வினுடைய அருட்கொடையால் நீங்கள் மஜ்னூன் இல்லை. அல்லாஹ் ஆறுதல் படுத்துகின்றான். அவர்கள் உங்களை பார்த்து பைத்தியம் என்று சொல்கிறார்கள், நீங்கள் பைத்தியம் இல்லை. வ இன்ன லக லஅஜ்ரன் கைர மம்னூன், இப்போ அவர்கள் உங்களை திட்டுகிறார்கள், நீங்கள் பதிலுக்கு திட்டாமல் பொறுத்து கொண்டு இருக்கிறீர்களே, உங்களுக்கு அல்லாஹு தஆலா இதற்கான கூலி மட்டிலடங்காத கூலி வைத்திருக்கின்றான். இதுக்கு இவ்வளோ அவ்வளோ இல்லை, இந்த கூலியை அல்லாஹு தஆலா கணக்கில்லாமல் கொடுக்க இருக்கின்றான். இது மூன்றாவது. இப்ப நாம திட்டக்கூடிய நேரத்தில் பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனம் வலியுறுத்துகின்றது. சூரா ஜுமர்ல பாருங்க, ரொம்ப ஹைஃபையா அல்லாஹ் பேசுறான்.
மிக கடினமான விஷயம், யாராலும் முடியாததை அல்லாஹ் தஆலா இங்கு சோதனையாகவே பேசுகின்றான். ஆனால் அதற்கு தான் நன்மை. சூரா ஜுமர் பேசுகின்றது, ஃபமன் ஆஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். ஒருவர் உங்களுக்கு தீங்கிழைத்து விட்டார், ஒருவர் உங்ககிட்ட நடக்கக்கூடாத அடிப்படையில் நடந்து விட்டார், ஒருவர் இங்க பேசுறான், ஃபமன் ஆஃபா, உங்களிடத்தில் துரோகம் செய்தவர்களை நீங்கள் மன்னித்து, வ அஸ்லஹ, முடியுமா? மன்னிக்கவே நம்மளால முடியல, மன்னிச்சிட்டு அவரோடு இணக்கத்தோடு நீங்கள் நடந்து கொண்டால், யார் நமக்கு துரோகம் செஞ்சாரோ, யார் நமக்கு பிரச்சனை செஞ்சாரோ அவரை மன்னித்து அவரிடத்தில் இணக்கத்தோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொண்டால், ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், இவருடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. இவ்வளவு அவ்வளவு இல்ல, எண்ணிலடங்காத கூலியை அல்லாஹ் தஆலா மறுமையில் தருவான் என்பதை குர்ஆன் பேசுகின்றது. இந்த நான்கு விஷயங்களையும் உன்னிப்பாக நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் நீங்கள் சம்பவத்தை அறிந்திருப்பீர்கள். அவர்களுடைய மகளார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது ஒரு அவதூறு செய்தி வந்துவிட்டது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனம் எப்படி இருக்கும்? தன் மகளை பற்றி அவதூறு பேசிவிட்டார்கள். நபி அவர்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, என் மகளை பற்றி மதீனாவில் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள். இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழருக்கு ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு சகோதரருக்கு மாசம் மாசம் ரேஷன் கொடுப்பாங்க. இப்படி ரேஷன் கொடுத்துக்கிட்டு வந்து கொண்டிருந்த மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் அவரும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி தவறுதலாக பேசினார். இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கோபம் வந்து ரேஷன் கொடுக்கறதை நிப்பாட்டிட்டார். இப்படி நிப்பாட்டினதுமே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி அவதூறு பேசியதை அல்லாஹ் இன்னும் ஆயத்தை இறக்கல, அது இறக்க போறோம். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டனம் தெரிவித்து அல்லாஹ் ஆயத்தை இறக்குகின்றான். உங்களுடைய மகளை பற்றி இப்படி அவதூறு பேசிவிட்டார்கள் என்பதினால் நீங்கள் தொடராக கொடுத்து வந்த நன்மையை நீங்கள் நிறுத்துவீர்களா? நீங்க முதல்ல கொடுங்க. உங்களுக்கு நீங்க எந்த ரேஷனை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த நன்மையை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்கள், அதையே நிப்பாட்டுறீங்க. உங்களுடைய மகளை பற்றி பேசிவிட்டால் நீங்கள் செய்யக்கூடிய நன்மையை நீங்கள் நிறுத்திக் கொள்வீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மன்னிப்பினுடைய விஷயத்தில் இந்த நான்கு விஷயத்தை சொன்னேன். இப்போது சுருக்கமாக மூன்று விஷயத்தை மன்னிப்பில் சொல்கின்றேன். ஒன்று, அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்பை பெறுவது. மற்றொன்று, நாம் அடியார்களிடத்தில் மன்னிப்பை பெற்றுக் கொள்வது.
என்ன மன்னிச்சிருங்கன்றது நாம பெற்றுக்கொள்வது. மூன்றாவது, நமக்கு அடியார்கள் செய்த துரோகத்தை, நமக்கு அடியார்கள் செய்த பிரச்சனையை நாம் மன்னித்து விடுவது. அல்லாஹ் இதை கேள்வியா எழுப்புறான். நீங்க உங்களுடைய பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், ஆனால் நீங்கள் அடுத்தவர்களுடைய பாவத்தை மன்னிப்பதில்லை. ஃபல் யாஃபு வல் யஸ்ஃபஹு அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும். மக்களை மன்னியுங்கள், மக்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பாவங்கள் அல்லாஹ்விடம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானுடைய ஐந்தாவது தூண் குர்ஆன். குர்ஆனை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை. குர்ஆனை பற்றி ஏகப்பட்ட செய்திகள் குர்ஆனிலே மலிந்து கிடக்கின்றது. குர்ஆனை பற்றி ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். குர்ஆன் ஆகச் சிறந்த நமக்கு நண்பன். குர்ஆன் நமக்கு ஆகச் சிறந்த நண்பன். குர்ஆனை பற்றி புரிய வைப்பதற்காக இதை சொல்கின்றேன். உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நண்பர்ல எல்லாருமே நண்பர் கிடையாது. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, சீக்ரெட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, என்னென்ன என்ன அப்படின்னு சொல்லி பேசிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, சும்மா பார்த்தா பேசக்கூடிய பழகக்கூடிய நண்பர்களும் இருக்கிறார்கள். இப்போ ஒருவர் யார்கிட்ட தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துவார்? எந்த நண்பர் அவரிடத்தில் மிக அதிகமாக க்ளோஸ்ல இருக்கிறாரோ அவர்கிட்ட தான் இவருடைய ரகசியத்தை அவர் வெளிப்படுத்துவார். இதே போன்றுதான் குர்ஆனும். நீங்கள் குர்ஆனை ரமலான் ரமலானுக்கு தொடக்கூடியவர்களாக இருந்தால், வெறுமனே குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தால், குர்ஆன் வெறுமனே உங்களுக்கு அவ்வளவு தூரத்துல தான் நிற்கும். நீங்கள் குர்ஆனுக்குள் மூழ்க வேண்டும். குர்ஆனுக்குள் நீங்கள் மூழ்கினால் குர்ஆன் தன்னுடைய ரகசியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தும். குர்ஆன் மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம். குர்ஆன் யார் யார் அவர்களை அந்த குர்ஆனிடத்தில் நெருங்குகிறார்களோ, குர்ஆனிடத்தில் எவர்கள் எப்படி நெருங்குகிறார்களோ அதற்கு ஏற்றவாறு குர்ஆன் தன்னுடைய இல்மை எடுத்து எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட இல்மை கொடுக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் தான் குர்ஆன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த ஐந்து விஷயங்களையும் உன்னிப்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியான விஷயத்தை சொல்லி நான் முடிக்கின்றேன். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். ரஹ்மத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றது, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றது, ஷைத்தானில் மஆரித் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான், நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றது. இது ரமலான் மாதத்தில் நடக்கின்றது. இந்த நான்கு வரிகளையும் பிரபல்யமாக நீங்கள் கேட்பீர்கள். ரெண்டு திறக்கப்படுகின்றது, ஷைத்தானில் மஆரித் விலங்கிடப்படுகின்றான், இதே போன்று நரகத்தின் வாயில் மூடப்படுகின்றது. இந்த செய்தியின் மூலம் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
இந்த செய்தியின் மூலம் ரமலானில் சொர்க்கத்தினுடைய வாயில் திறந்து வைப்பதினால் அல்லாஹ்வுக்கு என்ன லாபம்? இல்ல சொர்க்கத்துக்கு என்ன லாபம்? இல்ல நமக்கு என்ன லாபம்? ரஹ்மத்துடைய வாசல் திறக்கப்படுவதனால் நமக்கு என்ன லாபம்? நரகத்தினுடைய வாசல் இப்போ நமக்கு ரமலான்ல மூடப்படுவதனால் என்ன லாபம்? ஷைத்தான்ல நிறைய வெரைட்டி இருக்கிறாங்க. வலஹான், ஹின்சபு, மஆரித், ஆமீர்னு சொல்லிட்டு மஆரித் என்ற ஷைத்தான் மட்டும் விலங்கிடப்படுகின்றான். அவன் விலங்கிடப்படுவதனால் நமக்கு என்ன லாபம்? லாபம் என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா இந்த அடியார்களிடத்தில் மிக தெளிவாக பேசுகின்றான். நான் உங்களின் மீது எவ்வளவு கருணை புரிந்திருக்கிறேன் என்றால், எவ்வளவு கருணை புரிந்திருக்கிறேன் என்றால், நீங்கள் அனைவர்களும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கான சூசகமான சுப செய்திதான் சொர்க்கத்தை நான் திறந்து வைக்கின்றேன். இதை இந்த ரமலான்ல நீங்க கேப்சர் பண்ணிக்கங்க, நழுவ விட்டுறாதீங்க. ரஹ்மத்துடைய வாசலை நான் திறந்து வைக்கின்றேன், நீங்கள் ஒட்டுமொத்த நபர்களும் என்னுடைய கருணைக்குள் வந்துவிட வேண்டும் என்பதற்காக. நரகத்தின் வாயிலை நான் மூடி வைக்கின்றேன், உங்களில் யாரும் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது என்பதை நான் விரும்புகின்றேன். நீங்க நரகத்துக்கு போகணுன்றதை நான் விரும்பல, நரகத்துக்கு போகாமல் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். மஆரிஜ் என்று சொல்லக்கூடிய இந்த ஷைத்தான் நமக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தக்கூடியவன். ஷைத்தான்களிலேயே அளவுக்கு அதிகமாக நம்மிடத்திலே பிரச்சனை செய்யக்கூடியவன் இந்த மஆரிஜ் தான். இவனை விலங்கிட்டு இவனை விலங்கிட்டு உங்களுடைய அமல்களில் குழப்பம் ஏற்படாமல் இருப்பதற்கு நான் உங்களுக்கு ஒரு பகுதியை ஹெல்ப் பண்ணிட்டேன். இன்னொரு பகுதி உங்களுக்கு குழப்பம் எங்க இருக்கு தெரியுமா? உங்களுடைய மனோ இச்சை. இந்த மனோ இச்சையை நீங்கள் கட்டுப்படுத்தி அமல்களின் பக்கமும் இபாதத்துகளின் பக்கமும் மிக அழகாக நெருங்கி நெருக்கமானவர்களாக மாறி என்னுடைய ரஹ்மத்திற்கு உரியவர்களாக மாறிவிடுங்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த நான்கு வரிகளின் மூலம் மிக அழகான சுப செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். நாம் ரமலானுடைய மாதத்தை பூரணமாக அடைந்து அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி நம்மை வாழச் சொன்னார்களோ, எப்படி மூத்தாக சொன்னார்களோ அதன் அடிப்படையில் வாழ்ந்து மூத்தாகக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கிக் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஅகூலு கௌலி வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும்.